السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين وبعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது திருமணம் என்பது ஒரு மார்க்க உடன்படிக்கையும் ஒரு சுகாதார ரீதியான பொறுப்புமாகும். அதாவது திருமணத்துக்கு முதல்ல நாம் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது திருமணத்துக்கான ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பாகவும் ஒரு ஸ்திரத்தன்மையாகவும் இருக்கும். என்னென்னா, திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரு மார்க்க ரீதியான ஒப்பந்தம் மட்டுமல்ல. திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுமா இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும், அதனுடைய அடிப்படைகள் எவ்வாறு இருக்கணும் என்பதை இந்த ஹுத்பாவில் சொல்வதோடு, பொதுவாக இந்த திருமணத்துக்கு முதல்ல கணவன் மனைவி வந்து முடிக்க திருமணம் முடிக்க இருக்கிற அந்த தம்பதியினர்கள் திருமணத்துக்கு முதல்லையே மெடிக்கல் ஒரு டெஸ்டிங், மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது என்பது பல விஷயங்களுக்கு அது நன்மையாக அமையும் அப்படின்ற ஒரு தலைப்பை வழங்கியிருக்கிறாங்க. இங்கே திருமணத்துக்கு முதல்ல மெடிக்கல் பண்ணுறாங்களா? அப்படி இருக்கிறா சிஸ்டம் ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆ ரைட் ரைட் நான் நினைக்கிறேன் அதுக்காகத்தான் அந்த ஹுதுபா தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக்க ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா. அல்லாஹு தாலா அவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். அவன்தான் ஆண் பெண்களாக சோடி சோடிகளாக மனிதர்களை படைத்திருக்கிறான். மின் நுத்ஃபத்தின் இதா தும்னா, செலுத்தப்படுகிற ஒரு விந்திலிருந்து விந்து வெளியாகிற விந்தின் மூலம் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். அல்லாஹ் ஒருவன்தான் வணக்க வழிபாடுகளுக்கு தகுதியானவன் என்றும் அவனுக்கு எந்த விதமான துணையும் இல்லை என்றும் சான்று பகர்கிறோம். ஜஅலல் ஹயாத்த ஸௌஜிய்யா அசாசன் லிகியாமில் முஜ்தமஆத். அதாவது திருமண வாழ்க்கை என்பதை ஒரு சமூகத்துக்கான ஒரு அடிப்படையாகவும் ஒன்றிணைவு ஒன்றுபடுதல் என்பதற்கான ஒரு அடிப்படையாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தில் சிறந்தவராகும் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய தோழர்கள் கிளையார்கள் அவர்களை மறுமை நாள் மறையும் பின்பற்றுகின்றவர்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.
ஃபஇன்னி ஊசீக்கும் வ நஃப்சி, உங்களுக்கும் எனக்கும் நான் உபதேசம் செய்கிறேன், பித்தகுவல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று. அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா ஐயுஹல் யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன்தான் உங்களை ஒரே ஒரு நஃப்ஸிலிருந்து படைத்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஆத்மாவிலிருந்து அந்த மனிதரிலிருந்து தான் அவருடைய துணை அவருடைய மனைவியையும் படைத்தான். ஒபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரன் வனிசா, அவ்விருவரிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் பரவச் செய்தான். எனவே ஒத்தகுல்லா,
அல்லதி
ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்கிறோம்,
அந்த ரப்.
குடும்ப உறவுகள் விஷயத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஃபி ரிபாத்தி ஜௌஜியா ஆயத்தன் அதீமா, இந்த திருமண உறவு என்பது ஒரு மகத்தான ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. தால்லத்தன் அலா குத்ரத்தில்லாஹி வஹிக்மத்திஹி, அல்லாஹ்வுடைய ஒரு ஆற்றலையும் நுட்பத்தையும் அல்லாஹ் இதன் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறான். வஇல்மிஹி வரஹ்மத்தி, அல்லாஹ்வுடைய அறிவையும் அவனுடைய இரக்கத்தையும் அல்லாஹ் இதன் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம், அத்தாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளதுதான், அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களில் இருந்தே உங்களுக்கான துணையை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். லிதஸ்குனு இலைஹா, அவள் மூலம் நீங்கள் அமைதி பெறுவதற்காக வேண்டியும், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதிலே மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி இருக்கிறது. சூரத்து ரூம்ல இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் ஆயத்துன்றான், இன்ன அதாவது இன்ன ஃபி ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அஸ்வாஜி மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களுக்குள்ள இருந்தே ஒரு துணைவியை படைச்சிருக்கிறதுன்றது அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அத்தாட்சியை வச்சுக்கிறான். எப்படி இது அல்லாஹ்வுடைய ஒரு நுட்பம் இது. அது மாத்திரமல்ல, கணவன் மனைவிகளாக சேர்ற நேரத்துல எங்கோ இருந்து ஒரு கணவன் எங்கோ இருந்து ஒரு மனைவியை திருமணம் முடிக்கிறான். அந்த ரெண்டு பேருக்கு இடையிலையும் மவத்தத்தன் வரஹ்மா, இரக்கமும் அன்பும் ஏற்படுது. இது அல்லாஹ்வுடைய மாபெரும் ஒரு அத்தாட்சி மட்டுமல்ல, அல்லாஹு தாலா இதை தன்னுடைய அத்தாட்சிகளில் ஒரு முக்கியமான ஒரு அத்தாட்சியாக சொல்லுகிறான். எனவே ஃபஸ்ஸௌஜான், கணவன் மனைவிகளை பொறுத்தவரையும் அஸ்ஸக்கர் வல் உன்சா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த இடம் ஒன்றுதான். அவங்க ஒரே ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹுடைய படைப்போல் மரத்துஹா இலா நப்சி வாஹி, ஒரு நப்சிலிருந்து தான் அவர்கள் படைக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய அடிப்படை அசில் என்பது ஒன்றுதான். யுக்மிலு பஅதுஹா பஅதா, கணவன் மனைவி என்பது ஒருவரை ஒருவர் முழுமைப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஹதீஸ்ல திருமணம் என்பது அதாவது ஈமானை முழுமைப்படுத்துகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது ஒரு ஆள் திருமணம் முடிக்கலைன்னா அவர் நிஸ்புல் ஈமான் தான். அவர் ஒரு ஆள் முழு திருமணம் முடிச்சதுக்கு பிறகு தான் அவர் என்ன செய்றார், முழுமையான ஈமான் முழுமையாக அடைகிறார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே கணவன் மனைவி உறவு என்பது ஒருவர் மற்றவரை என்ன செய்கிறார், முழுமைப்படுத்துகிறார். وَقَدْ خَلَقَهُمَ اللَّهُ بِهَذِهِ الصِّفَةِ لِيَكُونَ لَهُمَ الْغَايَةُ الَّتِي أَرَادَ لَهُمَا سُبْحَانَهُ. அல்லாஹு தாலா இதன் மூலம் எதை எதிர்பார்க்கிறான்டா, லிதஸ்குனு இலைஹா. கணவன் மனைவி உறவு என்பது, நீங்க ஒரு திருமணம் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறீங்கன்னு சொன்னா அந்த பெண்
உங்களுக்கு
அமைதி பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஃபயுஃப்தி குல்லு மின்ஹுமா இலல் ஆகர், ஒவ்வொருவரும் மற்றவர்களோடு கலந்து வாழ்கிறீர்கள். லியஜித ஃபீஹி சுக்னா ஒரு ரஹ்மா ஒரு ராஹா ஒத்துமஅனீனா. ஒரு ஒரு கணவர் தன்னுடைய மனைவியிலே அமைதியை காணுகிறார், ராஹத்தை காணுகிறார், துமஅனீனா உள அமைதியை அவர் காணுகிறார். இதுதான் குடும்ப வாழ்க்கை என்பது. ஒரு மனைவி கணவனுக்கு அமைதியை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும், மன ஆறுதலை அவள் வழங்க வேண்டும். ஃபர்ரஜுலு யஜிது ஃபீ ஜௌஜிஹி முனிசன் லிஹயாத்தி. ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியை தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு துணையாக, வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு மனைவியாக அவன் காணுகிறான். அது மாத்திரமல்ல, கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் முவாசியன் ஃபி குர்பத்தி, கஷ்டமான நேரத்துல அந்த மனைவி இந்த கணவனை அரவணைக்கிறார், அவனுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறார். வராஹத்தன் மின் தஅபிஹி வ மஷக்கத்திஹி, கஷ்டமான நேரத்துல, களைப்படைந்து வரக்கூடிய நேரத்துல ஒரு ராஹத்தாக மனைவி, ராஹத்துக்கு என்ன தமிழ் ராஹத்தன, ஒரு அமைதியாக மனைவி இருக்கிறார். வல் மர்அத்து தஜிது ஃபீ ஜௌஜிஹா ராஇய அல்ஹானி,
ஒரு
உணர்கிறார், தன்னை பாதுகாக்கக்கூடியவன் என்பதை அவர் உணர்கிறார். ஃபயகூனு லிதுமஅனீனத்திஹா வராஹத்திஹா மஈனன், அதே மாதிரி அந்த கணவனிடமிருந்து உள அமைதியையும் அதே போல நிம்மதியையும் அவள் உணர்கிறார். அல்லாஹு தாலா சொல்கிறான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, அல்லாஹு தாலா உங்களுக்கு மத்தியிலே அன்பையும் இரக்கத்தையும் உண்டாக்கி விட்டான். ஹாதிஹில் மவத்தத்து வர்ரஹ்மா, இந்த அன்பும் இரக்கமும் மப்அசுஹா அல் இத்திசாலு நுஃபூஸ், இதனுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால் உள்ளங்கள் ஒன்றிணைகின்றன. வ இஹ்திலாத்துல் அர்வாஹ், உயிர்கள் ஆன்மாக்கள் கலந்து விடுகின்றன. குடும்ப வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தையும் அடிப்படையும் கட்டியெழுப்பதற்கான ஒரு ஒரு ஒற்றுமை அங்கே ஏற்படுகின்றது. கண்ணியமான சகோதரர்களே, இன்னல் மவத்தா, இரக்கம் இருக்கின்றதே, ஃபி ஹத்தி தாத்திஹா வசீஜத்துன் அதீமா, அந்த இரக்கம் என்பது ஒரு மகத்தான ஒரு பிணைப்பாக அது இருக்கிறது. அன்புண்டாலே அது ஒரு என்னது, ஒரு நல்ல ஒரு உறவாகும், பிணைப்பாகும். தகூமு அலைஹ சதாகா வஸ்ஸுஹ்பா வல் உஹ்வா, இதன் மூலம்தான் நட்புகள் கட்டியெழுப்பப்படுகின்றன, தோழமைகள் உருவாக்கப்படுகின்றன, சகோதரத்துவங்கள் உருவாக்கப்படுகின்றன. ஒரு ரஹ்ம
ஆசிரத்துன்.
ரஹ்மத் என்பதும் ஒரு மகத்தான ஒரு பிணைப்பாக இருக்கிறது. தக்கூமு அலைஹா ரவாபித்து கரீமா, ஒரு சங்கையான ஒரு தொடர்பு அங்கே உருவாக்கப்படுகிறது. தந்தை மகனுக்கிடையிலான உறவு, பிள்ளைகளுக்கிடையிலான உறவு, இவைகள் உருவாக்கப்படும். இந்த ரெண்டுக்கும் அடிப்படை காரணம் இரக்கம்தான். அன்பு இருந்தால் தான் சகோதரத்துவம் உருவாகும், நட்பு உருவாகும்,
உருவாகும்.
நட்பையும் உருவாக்குகிறது. இது சகோதரத்துவத்தை உருவாக்குகிறது. ஃபமா லன்னுக்கும் பி அலாகத்தின் இஜ்தமஅத் ஃபீஹல் அஸ்ரா,
ரெண்டு இணைப்புகள்
அல்லாஹு தாலா இதைத்தான் சொல்கிறான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் இரக்கத்தையும் அன்பையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு கணவனுக்கு மனைவி மீது உரிமை இருப்பது போல ஒரு மனைவிக்கு கணவன் மீது உரிமை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா
வலஹுன்ன மிஸ்
அதாவது நீங்கள் அவர்களுக்கு கடமை இருப்பதைப் போல அவர்களுக்கான உரிமைகளும்
உங்கள் மீது அவர்களுக்கு
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா இன்னலக்கும் அலா நிசாஇக்கும் ஹக்கா, உங்களுக்கு அதாவது உங்கள் பெண்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. வலி நிசாஇக்கும் அலைக்கும் ஹக்கா, நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, உங்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய கடமை
போல நீங்கள்
இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வஹக்குல் இஸ்ரா பில் மஅரூஃபி ஹக்குன் அதீமுன்,
குடும்ப வாழ்க்கையில்
உரிமைகளை நிறைவேற்றிக் கொள்வது என்பது ஒரு மகத்தான ஒரு விஷயமாகும். அலா குல்லி வாஹிதி மின ஸௌஜை, கணவன் மனைவிகளுக்கு இடையில ஒவ்வொருத்தரும் மற்றவர் மீது அவர்களுக்கான உரிமைகளை அவர்கள் வழங்க
மனைவி மனைவிக்குரிய வழங்கணும். அவர்கள் முறையிலே பேணி பாதுகாக்க வேண்டும். அவர்கள்
வேண்டும். வ அன் யுஅத்தீஹி லிசாஹிபிஹி முவஃபியன், ஒவ்வொரு கணவன்
தன் மனைவி
ஒவ்வொரு மனைவியும் தன் கணவனுக்குரிய கடமைகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். ஃபயகூன பைனஹுமா ஜமீலு சுஹ்பா, அப்பதான் அவர்களுக்கு இடையிலே ஒரு அழகான ஒரு சுஹ்பா, தோழமை, கணவன் மனைவிகளுக்கு இடையிலான ஒரு அழகிய சுஹ்பா, ஒரு இணைப்பு, ஒரு தோழமை உண்டாகும். வகுஃப்ரானு ஸல்லா, பிழைகளை விடுகிற நேரத்துல அந்த பிழைகளை மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை,
கணவன் மனைவிக்கு இடையில வர
இடையிலான உணர்வுகளை புரிந்து கொள்வதிலே ஒருவருக்கொருவர் சரியான முறையில் நடந்து கொள்ளணும். ஒரு கணவன் தன் மனைவியினுடைய உரிமையை அவர் பேணி நடக்கணும், விளங்கணும், அவளுடைய அவளுடைய அந்த மன வலியை புரிஞ்சு நடக்கணும், அவளுடைய உணர்வுகளை புரிந்து நடக்கணும். அதே போல ஒரு மனைவி தன் கணவனுடைய உணர்வுகளை புரிந்து நடக்க வேண்டும். இதனால தான் வாழ்க்கை என்பது ஒரு சிறந்ததாக அமைகிறது என்பதை சொல்கிறார்கள்.
இன்னல் மர்அத மஅமூரத்துன் பிஹுஸ்னி மஆஷிரத்திஹா லிஸௌஜிஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு அழகான முறையிலே குடும்ப வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறார். ஃபதுராஇய லஹு மௌதிஅ சம்இஹி வ பஸரிஹி ஃபலா யரா மின்ஹா இல்லா குல்ல ஹசன். அவள் அழகான முறையிலே கணவனுக்கு கட்டுப்பட்டு அவன் பேச்சை கேட்டு நடக்கணும். அவளிடத்துல நல்லதைத்தான் அந்த கணவர் காண வேண்டும். வலா யஸ்மஉ மின்ஹா இல்லல் கலிமத்த தய்யிபா. நல்ல வார்த்தையைத்தான் ஒரு மனைவியிடமிருந்து கணவன் கேட்க வேண்டும். அதே மாதிரி வஸிக்ரல் ஹுஸ்னா, நல்ல நினைவுபடுத்தல்களை மனைவி அடிக்கடி சொல்லணும். கடந்த காலங்களில் நல்ல விஷயங்களை, நடந்த நல்ல நிகழ்வுகள்.
ஒருத்தருக்கு ஒருவர் பரிமா அன் அஹத் ஒரு பெண் சொல்லக்கூடிய சொல்றாங்க, இல்லா கம்.
உங்கள் தலைவர்களோடு எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் எங்கள் கணவனோடு கணவன்மார்களோடு பேசக்கூடியவர்களாக இருந்தோம். தக்தீரன் வஹ்திராமன், அவங்களுக்கு கண்ணியம் கொடுப்பதற்காக நாங்கள் கணவனோடு
நீங்க எப்படி தலைவர்களோடு கண்ணியமா
நாங்கள் பேசிக்கொள்வோம். ஒர்ரஜுலு கதாலிக், ஆணும் இதே போன்றுதான். முத்தாலபுன் மின்ஹு அன் யுஹ்சின தஆமுல மஅ ஸௌஜி, தன்னுடைய மனைவியோடு நல்ல
நடந்து கொள்ள வேண்டும்.
பி அஹப்பில் அஸ்மாஇ இலைஹா, மனைவியை ஒரு நல்ல பேர் கொண்டு அவன் அழைக்க வேண்டும்.
மோசமான பேர் பெண்ணுக்கு
அந்த அந்த ஒரு இரக்கத்துக்கு
அன்புக்காக அப்படி
மத்ஹரிஹி மா யுஹிப்பு அன் யரா மிஸ்லஹா, அவள் பார்க்கும்
நீங்களும்
இருப்பாரு, இவர் ஒழுங்கா தன்னை துப்புரவு பண்ண மாட்டார், ஆனா மனைவி மட்டும் அழகாகி கொண்டு எதிர்பார்ப்பார். அப்படி அல்ல,
நீங்க எப்படி அந்த எதிர்பார்க்குறீங்களோ
அவளுடைய விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒரு கூற்று ஒன்று, ஒரு அசர் ஒன்று பதிவாக இருக்கிறது. ஒரு
ஒரு பெண் வந்து
تطلب فراق زوجها فنظر عمر إلى زوجها فإذا هو أشعث وأغبر.
தலையெல்லாம் பரட்டியா
கணவர் இருக்கிறார், அப்ப மனைவி
தலாக்கு கேட்கிறார்.
குளிச்சுட்டு வா, உன முடியெல்லாம் சரிப்படு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு
அந்த கணவர் தன்னை அழகுபடுத்திப்பார்.
என்ன செய்யறாருன்னா, கணவர்
கையை பிடிச்சி போயிட்டான்.
நோக்கம் என்ன, அவர் எப்பவுமே குப்பை மாதிரி தான் இருப்பாரு, ஊத்தியா தான் இருப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹாக்கதா ஃபஸ்னஉ லஹுன்ன, இது மாதிரி தான் நீங்களும் உங்களோட மனைவிகளோடு நடந்து கொள்ளுங்க. ஃபஇன்னஹுன்ன யுஹ்பிப்ன அன் தஸய்யனூ லஹுன்ன கமா துஹிப்பூன அன் யஸய்யன லகும் அன் யுஸய்யன லகும். எப்படி நீங்க உங்களுக்கு அவங்க அழகு
நீங்க நினைக்கிறீங்களோ
எனவே மனைவிகள் விஷயத்தில் நீங்கள் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியாக இந்த ஃபஹ்சு திப்பி,
இந்த மருத்துவ சோதனை சம்பந்தமான நமக்கு இன்னைக்கு உண்மையாக போன வாரம்
அதாவது மருத்துவ பரிசோதனை என்பது முக்கியமாக இப்ப புதுசா நடை
படுத்திக்கிறாங்க. அதில் சுருக்க
பொதுவாக வந்து நாம விசா அடிக்கிறதுக்கு நாங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போகிறோம், எல்லாத்துக்கும் டெஸ்ட்டுக்கு போகிறோம். திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை,
காரணமாக
அவங்களுக்கு சில நோய்கள் இருக்கும். அந்த நோயை தவிர்ப்பதற்கு திருமணத்திலே சில வழி எனக்கு தெரியல. இந்த குடும்பத்துக்குள்ள ரத்த உறவுகளுக்குள்ள திருமணம் முடிக்கிற நேரத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இப்ப இதுக்கான ஒரு வழி
காட்டலுக்காக
இப்படி செய்யுங்க, அதுல என்னென்ன பிரச்சனை வரும்னா இதுக்கான தடுப்புகளை செஞ்சு கொள்ளுங்க.
சில நோய்கள்
சில பிரச்சனைகள் இருக்குது. சில நோய் வந்து பிள்ளைக்கு இருந்திருக்காது, ஆனா பிள்ளையோட அம்மாக்கு இருந்திருக்கும். அவங்க
ஆனால்
சில நேரம் அந்த மனநிலை டவுன் சிண்ட்ரோம் மாதிரியான சில பிரச்சனை
ஜெனட்டிக் வைஸ்
இது இயற்கையா நீங்க பாக்குறீங்க மருத்துவ உலகத்துல. அப்ப
மாதிரியான பிரச்சனை நீங்க கண்டிப்பா என்ன செய்து கொள்ளணும். இந்த மருத்துவ என்பதனுடைய இதெல்லாம் நீங்க சொல்லலை, இதெல்லாம் நீங்க சொல்லி
நாளைக்கு நீங்க
படாம இருக்கிறதுக்காக வேண்டி பெண்ணுக்கும் இது மட்டும் இல்லை, நீங்க என்ன செய்யலாம், மருத்துவ இந்த பிரச்சனை நான்
மனைவிக்கு வலிப்பு நோய் இருக்குது, அல்லது அவருக்கு வந்து இந்த மனநல பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனை இருந்துன்னு சொன்னா ஓகே நான் ஏற்றுக்கொள்றேன் இந்த அடிப்படையில் நீங்க
பண்ணலாம். ஆனா உங்களுக்கு
கிழமைக்கு போற அப்ப அந்த வலிப்பு வந்துட்டா எனக்கு தெரியலையேன்னா அந்த அதுக்கு கூட தலா
இல்லாட்டி
பிரச்சனைகளை தவிர்க்கணுமா இருந்தா சில பிரச்சனைகள்
ஜெனட்டிக் வைஸ்
இந்த என்ன சொல்ற கல்லீரல் பிரச்சனை நோய் இருக்கு,
சில
நீங்க தவிர்க்கணுமாக இருந்தால்
என்னன்னு சொன்னால்
அப்படித்தானே அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு மத்தியில் உபகாரம் செய்து கொள்வதிலே நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீரா, அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடியவற்றை நன்றி.
அவதானித்துக் கொண்டிருக்கிறார்.
பரிசோதனை என்பது பல்வேறு அசௌகரியங்கள்ல இருந்து உங்களை நீங்க தற்காத்துக்
மிகவும் ஒரு உதவிக்கும் அதிலே
கொள்ளுங்கள் என்ற அழகான உபதேசத்தோடு
இன்றைய ஹுத்பா இருக்கிறது.
உங்களுடைய ஹுத்துபா மொழிபெயர்த்திருக்கிறேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹுத்துபாவில இருந்து பயனடையக்கூடிய
தௌஃபீக். هذا ما عند الله وأقول فاستغفروه
சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக.
وأتوب.